வணக்கங்க. வாங்க, நாம் இன்னைக்கு அருமையான டேஸ்ட்டில் சூப்பரான ஒரு ஊறுகாய் ரெசிபி பார்க்க போகிறோம். ஆமாங்க, பொதுவாக ஊறுகாய்னாவே உடம்புக்கு நல்லது இல்லைன்னு சொல்லுவாங்க. ஆனால் இந்த மாங்காய் இஞ்சி அவ்வளோ நல்லதுங்க. வயிற்றுக்கு நல்லது, உடம்புக்கு நல்லதுங்க. இந்த மாங்காய் இஞ்சி நல்ல மாங்காயோட ஃப்ளேவரோட சூப்பராக இருக்குங்க. அதே நேரம் இஞ்சி மாதிரி காட்டம் இருக்காதுங்க. ஆனால் இஞ்சி குடும்பத்தை சேர்ந்ததுங்க. ஆரோக்கியமான மாங்காய் இஞ்சியை அடிக்கடி சேர்த்துக்கணுங்க. நான் இன்னைக்கு அரை கிலோ மாங்காய் இஞ்சியை தோல் சீவி எடுத்து வச்சுருக்கேங்க. நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பெரிய பீஸாக துருவிக்குங்க. இந்த மாதிரி துருவி செய்கிறது சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்குங்க. ஒரு சின்ன பால் சைஸ்க்கு புளியை வந்து ஊற வச்சுக்கலாங்க. புளி ஊறட்டுங்க. இப்போ தாளிக்கலாம். இதுக்கு தேவையான பொடிக்கு வறுக்கலாம். ஒரு டீஸ்பூன் கடுகு, ஒரு டீஸ்பூன் வெந்தயம் வறுக்கணுங்க. கடுகு நல்லா பொரியட்டுங்க. கடுகு பொரிய ஆரம்பித்த உடனே வெந்தயம் சேர்த்துக்கலாம். ரெண்டையுமே வறுக்கலாம். கருகாமல் வறுத்து எடுத்துக்கலாம். அதே கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. கடுகு பொரியட்டும். பெருங்காயத்தூள் சேர்த்துக்குங்க. அதிலே மஞ்சத்தூள் சேர்த்துக்குங்க. கடுகு நல்லா பொரியணுங்க. நல்லா வெடிச்சு வரணுங்க. இப்போ மாங்காய் இஞ்சி சேர்த்துக்கலாம். நாம் ஏற்கனவே மாங்காஞ்சியை தோல் சேவி நல்லா துருவி வச்சுருந்தாங்க. இப்போ அந்த மாங்காஞ்சியை சேர்த்துக்கலாம். மா இஞ்சியை வந்து எல்லாருக்குமே பிடிக்கிறதுக்கு காரணமே அதோட ஃப்ளேவர் தாங்க. நல்ல மாங்காவோட மணத்தோடு இருக்குங்க. இந்த மாங்காய் இஞ்சி வயிற்றுக்கு எந்த கெடுதலும் செய்யாதுங்க. நல்ல ஜீரண சக்தி கொடுக்குங்க. இப்போ இந்த மா இஞ்சியை சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்க. மா இஞ்சியை சேர்த்துட்டு தேவையான நல்லெண்ணெய் ஊற்றிட்டு நல்லா வதக்கி விடுங்க. இதில் நீங்கள் தண்ணி எதுவும் சேர்க்க தேவையில்லைங்க. அதில் இருக்க ஈரப்பதமே போதுங்க. ஊறுகாய் ரெசிபின்னு எடுத்துட்டாவே ஊறுகாய்க்கு மேலே எண்ணெய் மிதந்து வரணுங்க. அப்போ ஊறுகாய் கெட்டு போகாதுங்க. இதுக்கு நான் ஒன்றரை கப் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்க போகிறேங்க. நல்லெண்ணெய் சேர்த்துக்குங்க. இப்போ இதுக்கு தேவையான உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். நான் இதுக்கு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேங்க. அடுப்பை மிதமான தீயில வச்சு வதக்கி விடுங்க. கம்மியான தீயில வச்சு நல்லா வதக்குங்க. இந்த மா இஞ்சி நல்லா சுருண்டு வரணுங்க. நல்லா சுருள சுருள வதக்கணுங்க. நான் ஏற்கனவே புளியை ஊற வச்சு நல்லா கரைச்சி வச்சுருக்கேங்க. புளிக்கரைசல் கெட்டியாக இருக்கட்டுங்க. இப்போ அதை சேர்த்துக்கலாம். புளிக்கரைசலுக்கு ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்லைங்க. கெட்டியாகவே இருக்கட்டுங்க. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. மா இஞ்சி ஏற்கனவே நல்லா வெந்து வந்திருக்குங்க. இப்போ இந்த புளிக்கரைசல் சேர்க்கும்போது இன்னும் நல்லா வேகுங்க. இப்போ இதை அடிப்பிடிக்காமல் கிண்டி விடுங்க. நல்லா கலந்து விடுங்க. இந்த மா இஞ்சியை நல்லா சுருள சுருள வதக்கணுங்க. புளிக்கரைசல் நல்லா வத்தணுங்க.
மா இஞ்சி அந்த புளிக்கரைசலை நல்லா எடுத்துக்கணுங்க. நல்லா வதக்கின பிறகு இப்போது பொடி பண்ண தூளை சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்குங்க. நாம் எடுத்துருக்கிற மா இஞ்சி அளவுக்கு ஒரு டீஸ்பூன் சரியாக இருக்குங்க. இப்போ இதில் மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். மஞ்சத்தூள் சேர்த்துட்டு நல்லா கலந்து விடுங்க. இந்த மா இஞ்சி நல்லா வெந்துருச்சான்னு பார்த்துக்கலாம். வெந்துருச்சுங்க. இப்போ இதுக்கு தேவையான காரம் சேர்த்துக்கலாம். நான் ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூள் சேர்த்துக்கிறேங்க. எப்பவுமே ஊறுகாய்க்கு மிளகாத்தூளும் உப்பும் கொஞ்சம் கூடுதலாக இருக்கணுங்க. இது ரெண்டும் சரியாக இருந்தால் இந்த ஊறுகாய் ரொம்ப நாளைக்கு நல்லா இருக்குங்க. அவ்வளோ சீக்கிரம் கெட்டு போகாதுங்க. இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். இந்த மா இஞ்சி நம்ம பாட்டில் போட்டு வைக்கும்போது பத்து நாளைக்கு நல்லா இருக்குங்க. ஆனால் தண்ணி படாமல் பார்த்துக்குங்க. இதே ஃப்ரிட்ஜில் வச்சிங்கன்னா ஒரு ரெண்டு மாதத்துக்கு நல்லா இருக்குங்க. ஆனால் மாதக்கணக்கு வராதுங்க. அதனால் கூடிய மட்டும் அப்பப்போ போட்டுக்குங்க. ஒரு பத்து நாளைக்கு வச்சுக்கலாங்க வெளியே வச்சிங்கன்னா. இந்த மா இஞ்சி தொக்கை idli dosa க்கு சாப்பிட்லாம், chappathi க்கு, தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. நல்ல அருமையான மணத்தோடு சூப்பரான டேஸ்ட்டில் இந்த மா இஞ்சி ஊறுகாய் ரெடி ஆயிடுச்சுங்க. ரொம்பவே ஆரோக்கியமான டேஸ்டான சூப்பரான இந்த மாங்கா இஞ்சி ஊறுகாவை நீங்கள் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் லைக்ஸையும் கமெண்ட்ஸையும் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதே போல் மற்றும் ஒரு வீடியோ சந்திக்கலாம். நன்றி.